Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. மார்க்கு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 3 முதல் 6 வசனங்கள். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது. ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது. அதற்கு ஆழமான மண்ணில்லாததினாலே சீக்கிரத்தில் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீய்ந்து போய் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று. இந்த வாக்கியங்களை கேட்கிற தேவ பிள்ளைகளே, சில விதை வழி அருகே விழுந்தது, சில விதை பாறைகளின் மேல் விழுந்தது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா, ஒன்று வழி அருகே விழுந்ததான விதைய ஆகாயத்து பட்சிகள் அவைகளை பொறுக்கி போட்டது. பாறையின் மேல் விழுந்த விதை அதிக மண் இல்லாததுனால அது வளர்ந்து சீக்கிரம் வெயில் உஷ்ணம் ஏறின பொழுது அது தீய்ந்து போனது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு விதை பார்த்தீங்கன்னா, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதை நான் இங்கே பேசல. இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, வழி அருகே விழப்பட்ட விதை, பாறைகள் உள்ள இடங்களிலே விதைக்கப்பட்ட விதை, இது ரெண்டுமே கர்த்தருடைய பிள்ளைகளை தான் குறிக்கும். ஏன் அப்படின்னா, சிலர் தேவனுடைய வார்த்தையை கேட்கிற பொழுது அதிக பரவசம் அடைந்து உற்சாகம் அடைந்து பயங்கர ஸ்பீடா இருப்பாங்க. பிசாசானவன் வருகிற பொழுது, அவங்க வாழ்க்கையில சில சோதனைகள் வருகிற பொழுது, அவங்களுடைய உற்சாகம், அவங்களுடைய அந்த ஆக்கப்பூர்வமான காரியங்கள் எல்லாமே காணா போயிடும். பிசாசானவன் விதைக்கப்பட்டதான விதையை அவன் திருடி கொண்டு போய் விடுவானா. இந்த கற்பாறையின் மேல் விழப்பட்ட விதை பார்த்தீங்கன்னா, அது சபைக்கு வரும், ஆராதிக்கும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும். ஆனா ஆழமா அது ஊடுருவி செல்லாம மேம்போக்காக வர்றதும் போறதுமா இருக்கிற ஒரு நபராக வெயில் உஷ்ணம் ஏறின பொழுது அப்படின்னா சில பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், சில இயலாமை, இல்லாமை, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருகிற பொழுது அது தீந்து கருகி போகுமா. அப்படின்னா என்ன ஆண்டவர், என்ன கடவுள் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பிட்டு அது கடந்து போயிடும். ரெண்டுமே பிசாசானவன் செய்கிற ஒரு காரியம். ரெண்டு பேரையுமே கெடுக்கிறது யாருன்னா பிசாசு தான். அப்போ நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் அது சொல்லப்பட்டிருக்கு 30, 60, 100ன்னு. இதுதான் ஒரு கர்த்தருடைய பிள்ளை அல்லது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறதற்கு தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டவர்களும் அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவர்களும் அவங்க பலன் கொடுப்பாங்க. அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அவங்க செய்கிறது வாய்க்கும். ஏன்னா அவங்க ஆழமாய் விதைக்கப்பட்டதான நபர்கள். இந்த உலகத்தாருக்கு வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் இது எல்லாமே அவங்களுக்கும் வரும். ஆனா அவங்க வசனத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் காணப்படுகிறபடினாலே ஆழமாய் வேரிட்டு அவர்கள் செழித்து ஓங்குகிற ஒரு விருட்சங்களைப் போல அவங்க வாழ்க்கை இருக்கும். அதனால இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே தெரியும் நீங்க எந்த நிலத்துல விதைக்கப்பட்டவர்களா இருக்கீங்க, நீங்க என்ன நிலம் அப்படின்றது முத கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதிக மண் இல்லாத இடங்களில பாறைகள் காணப்படுமாயின் அது அப்படியே வளரும், தீஞ்சு போயிடும். மண் ஊடுருவி, அந்த வேர் ஊடுருவி கடந்து போகிற பொழுது அது அசையாம நிற்கும். அதுதான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, நாங்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்களாய் ஓங்கி வளர எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையிலே 30, 60, 100 நாங்கள் பலன் கொடுக்க உதவி செய்யும். இந்த காலத்திலே வருகிற பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இவைகளை கண்டு நாங்கள் சோர்ந்து போய்விடாதபடிக்கு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டதான விதையைப் போல நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.